கனமழை உறுதியாகி இருக்கிறது. முடிஞ்சா நீங்க தப்பிச்சிருங்க மக்களே. அதை குறித்து நம்ம பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. இனி வரப்போகிற நாட்கள் மிகவும் ஒரு கடினமான மற்றும் மோசமான நாட்களாக தான் இருக்க போகுது. வெயில் மட்டுமே கொளுத்திக்கிட்டு இருக்கு, மழை வரலன்னு புலம்பிக்கிட்டு இருந்தீங்கல்ல, இந்த மழை இனிமே பார்ப்பீங்க. கடலோர மாவட்டங்கள் முதற்கொண்டு நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. உஷாரா இருந்துக்கோங்க. மாவட்டத்தினுடைய பட்டியலை வெளியிட்டிருக்கிறோம், எந்தெந்த மாவட்டத்துல கனமழைக்கான வாய்ப்பு இருக்குன்னு. ஏற்கனவே நம்ம சொல்லாத கிடையாது, சொல்லி இருக்கிறோம். நம்ம சொன்ன தேதியில தான் மழை வரப்போகுது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே வரப்போகிற நாட்கள் ஒரு கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கக்கூடிய நாட்கள் தான். ஆகஸ்ட் மாதத்தை நம்ம சாதாரணமா எடுத்துக்க முடியாது. அதே மாதிரி அடுத்து வரப்போற செப்டம்பர் மாதத்தையும் நம்ம சாதாரணமா எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா இந்த மாதமும் அடுத்த மாதமும் கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கக்கூடிய மாதங்கள். எல்லாருமே வந்து அக்டோபர்ல தான் மழை வரும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா அதுதான் தப்பு. வடகிழக்கு பருவமழையில தான் நமக்கு வந்து வெள்ளப்பெருக்கு வரும். ஆஹ் இப்பெல்லாம் ஒன்றும் சும்மாங்க, அதெல்லாம் மழையெல்லாம் ஒன்றும் பெருசா வராது அப்படின்னு மட்டும் தப்பா நினைச்சிடாதீங்க. மழை வந்து தீவிரமா இருக்க போது அடுத்து வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் முடிகிற வரைக்கும் நல்ல ஒரு தீவிரமான கனமழை கண்டிப்பா இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்கிறத தெளிவுபடுத்திடுறோம். சரி, நம்ம இன்றைக்கான வானிலை அறிக்கை என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணணுங்க. எல்லாருமே மறக்காம அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த நீங்க ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக நமக்கு வந்து மழை வாய்ப்புகள் அதிகம் காத்திருக்கு. எதுக்காக லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கன்னு சொல்றோம்னா, நாளைக்கு திடீர்னு மழை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, யாருமே சொல்லலைன்னு நீங்க சொல்லிடக்கூடாது. அதுக்காக தான் உங்களை நாங்க சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றோம், எச்சரிக்கையா இருக்க சொல்றோம் ஒவ்வொரு நாளும். அதனால புதிதாக இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நம்ம சேனலை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க, தெரியப்படுத்துங்க, அவங்களும் பயன்பெறட்டும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள்ல கன முதல் மிக கனமழையினுடைய தீவிரம் நம்ம அதிகரிக்க போது நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா எந்த பகுதிகளில் முக்கியமாக மழை தீவிரம் இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம சொல்லிடணும். வட தமிழ்நாட்டில தான் மழை வாய்ப்பு இப்போ அதிகமா இருக்க போகுது, அதை உங்களுக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். வட தமிழ்நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தெளிவுபடுத்தியாச்சு. முதலாவது வட தமிழ்நாட்டுல அதிக மழை இருக்குங்கிறத இப்போ உங்களுக்கு சொல்லிட்டோம். இப்போ மாவட்டத்தினுடைய பட்டியல் பார்க்கலாம், எந்தெந்த மாவட்டத்துல கனமழை வந்து பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுங்க. எடுத்த உடனேயே இன்னைக்கு நம்ம சென்னை பத்தி தான் பார்க்க போறோம். சென்னையில் நல்ல ஒரு தீவிரமான மழை வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்க போகுது. சொல்லணும் அப்படின்னா சென்னை, வட சென்னை, தென் சென்னை, அதுக்கப்புறம் செங்கல்பட்டு மாவட்டம், மதுராந்தகம், மேல்மருவத்தூர், தாம்பரம், கூடுவாஞ்சேரி பகுதிகள், அதை தொடர்ந்து இன்னும் நிறைய இடங்கள் சொல்லிட்டே போகலாம்.
செங்கல்பட்டு மாவட்டத்துல மகாபலிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புதூர் இங்கெல்லாம் கூட நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் திருவள்ளூர், பள்ளிப்பட்டு, கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி சொல்லாங்க, எல்லா ஊருமே சொல்லாங்க, எல்லா பகுதிகளுக்குமே மழைக்கான வாய்ப்பு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு நான்கு மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகிறதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்கு. இந்த பத்து சதவீதம் இருபது சதவீதம் பகுதியான மழை இதெல்லாம் இல்லைங்க. மாவட்டம் முழுவதுமாக மழை வரும்னா வரும், கண்டிப்பாக நீங்க எதிர்பார்க்கலாம். அடுத்ததா விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால் இந்த நான்கு பகுதிகள் நம்ம எடுத்துக்கலாம். விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், இன்னும் ஒரு பகுதி கூட சேர்த்துக்கலாம், கள்ளக்குறிச்சி நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, அதே மாதிரி காரைக்கால் போன்ற இந்த பகுதிகள் எல்லாம் நமக்கு மழை வாய்ப்புகள் மிதமான மழையா இருக்கும். நிறைய இடத்துல ஒரு தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் ஒரு மிதமான மழைங்கிறது பதிவாயிரும். ஒரு பத்து சதவீதம் ஓரிரு இடங்கள், இந்த கடலோர பரங்கிப்பேட்டை, சிதம்பரம், இந்த கடலோர மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் மட்டும் கனமழை கொஞ்சம் வலுவா இருக்கும். திருப்பாதிரி புலியூர், கடலூர் மாவட்டம் திருப்பாதிரி புலியூர், இந்த மாதிரி கடலோர மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல நமக்கு வந்து கொஞ்சம் கனமழை சற்று வலுவாக இருக்கும். மற்ற இடங்கள் விருத்தாச்சலம், பண்ருட்டி, திட்டக்குடி, பெண்ணாடம் இங்கெல்லாம் நமக்கு மழை வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் மிதமான மழையாக எதிர்பார்க்கப்படுது. அதனால எங்க கனமழை வரும், எங்க மிதமான மழை வருங்கிறத முதல்ல நம்ம சரியா தெரிஞ்சுக்கணும். அப்போதான் நம்ம மழையிலிருந்து தப்பிக்க முடியும். கடைசியாக அடுத்ததா நம்ம வேலூர் மாவட்டம். ஆஹ் ஏன்னா வேலூர் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் குடியாத்தம், காட்பாடி நல்ல மழை இருக்கு. ஏன்னா வேலூர்ல வந்து அடுத்த மூணு நாளைக்கும் நல்ல ஒரு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பகல் நேரங்கள்ல கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனா அதை பார்த்து மட்டும் தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. வேலூர் மட்டும் இல்லை, சென்னையிலயும் அப்படிதான் இருக்கும். காலைல பார்த்தா நல்ல வெயில் அடிக்கும், மத்தியானம் நல்லா வெயில் பா பார்க்க முடியும். கடைசியில இரவு நேரத்துல கனமழை வெளுத்து வாங்கி விட்டு போயிடும். அதனால எதையுமே நாங்க நம்பிட நம்பிராதீங்க. ஏன்னா பகல் நேர வெப்பநிலை தற்காலிகமானது. ஏன்னா இப்ப வெயிலுடைய தாக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலையில் மழை வாய்ப்பு நிச்சயமா அதிகரிக்கும். திருப்பத்தூர் மற்றும் ராணிப்பேட்டை, ஜோலார்பேட்டை, வாணியம்பாடி, அதுக்கப்புறம் களவாய், செம்மேடு, நிறைய இடங்கள், திருப்பத்தூர், ஆம்பூர் போன்ற இடங்கள் எல்லா இடத்துலையும் மழை பொழியும். மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும். இங்க வந்து மாடரேட் டு ஹெவி ரெயின்ஃபால் எதிர்பார்க்கலாம். மிதமானதிலிருந்து கனமழை மட்டும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில வந்து ஆரணி, செங்கம், சேத்பட்டு, போலூர், வந்தவாசி, கீழ்பெண்ணாத்தூர், ஜமுனாமரத்தூர், அதுக்கப்புறம் அவலூர்பேட்டை, நிறைய இடங்கள் இருக்கு. திருவண்ணாமலையில நிறைய பகுதிகள் இருக்கு. மழை வரும், பொறுத்துருங்க. வெயில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. கண்டிப்பா மழை வரும். மிதமான மழையாவது நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும் திருவண்ணாமலை மாவட்டத்துல.
அடுத்ததா நம்ம டெல்டா மாவட்டத்துக்குள்ள வருவாங்க. டெல்டா மாவட்டத்துல மொத்தம் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் முதல்ல சொல்லிடுறோம். மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை. இதுதான் மொத்தமா இருக்கக்கூடிய மாவட்டங்கள். இதுல கனமழை எங்க வரும்னா தஞ்சாவூர், மயிலாடுதுறை, நாகை, புதுக்கோட்டை. இங்கெல்லாம் வந்து இந்த நான்கு மாவட்டத்துல கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அரியலூர், பெரம்பலூர், திருச்சியில வந்து மாடரேட் ரெயின்ஃபால், மிதமான மழை பெய்யும். மாவட்டத்தினோட பேரை வந்து ஸ்கிரீன்ல போடலைங்கிறதுக்காக மழை வராதுன்னு அர்த்தம் கிடையாதுங்க. ஏ அந்த மாவட்டத்துல எதுக்காக நம்ம ஸ்கிரீன்ல போடலன்னா மிதமான மழை வர வாய்ப்பு இருக்கிற மாவட்டங்கள் நம்ம ஸ்கிரீன்ல போடலை. கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் மட்டும் இப்ப நம்ம போட்டிருக்கிறோம். அதனாலதான் தஞ்சாவூர், மயிலாடுதுறை, நாகை, புதுக்கோட்டை மட்டும் போட்டிருக்கிறோம். அரியலூர், பெரம்பலூர், திருச்சி போடலன்னு வருத்தப்படாதீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு சதவீதம் மழை வாய்ப்புகள் வரும் நாட்கள் வரும் மணி நேரங்கள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. நிச்சயமா நிறைய பகுதிகளில் மழை இருக்கும். எங்கெல்லாம் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற தகவலை இப்ப நம்ம மாவட்ட வாரியாக பார்த்துட்டோம். சரி, அறிவிக்கப்படாத மாவட்டங்கள் நிறைய மாவட்டம் இருக்கு. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, அதுக்கப்புறம் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, அப்புறம் மேற்கு தொடர்ச்சியில நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசின்னு இவ்வளோ மாவட்டங்கள் இருக்கு அறிவிக்கப்படாத மாவட்டங்கள். இங்க எல்லாமே லேசானதுல இருந்து மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். மிதமான மழை பொழிவு அதிகபட்சமாக எதிர்பார்க்கப்படுகிறது. அதிக மிக கனமழை, அதிக கனமழை இல்லாவிட்டாலும் அறிவிக்கப்படாத மற்ற மாவட்டங்களில் மிதமான மழையானது தொடரப்போகுது. தமிழகத்தில் பகலில் வெயில் பகல்ல அந்த வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாகவே இருக்கு. ஏன்னா மதுரையில வந்து முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் பதிவாகியிருக்கு மதுரையில மட்டும். அடுத்து திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில எடுத்துக்கிட்டோம்னா முப்பத்தி எட்டு முதல் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகபட்ச வெப்பநிலை. இது வந்து ஒரு மே மாதத்துல எந்த மாதிரியான ஒரு வெயில் கொளுத்துமோ அந்த மாதிரி தென் மாவட்டங்களை கொளுத்திக்கிட்டு இருக்கு. சென்னையே எவ்வளோ பரவாயில்லைங்க, பகல்ல ஒரு ரெண்டு மணி வரைக்கும் வெயில் கொளுத்துச்சுன்னா கூட அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மேக கூட்டங்கள் ஏதோ பார்க்க முடியுது. ஆனா அங்க அப்படி இல்லை. தென் மாவட்டம் நல்ல வெயில், முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ். தமிழ்நாட்டிலே அதிகமான வெப்பநிலை தென் மாவட்டங்களை தான் பதிவாயிட்டு இருக்கு. ஆகவே நமக்கு இப்படிப்பட்ட வெயில் எல்லாம் சீக்கிரத்துல முடிவுக்கு வரும். இந்த வருஷம் நம்ம சொல்லியிருக்கிறோம் தென் மாவட்டங்கள்ல வெள்ளப்பெருக்கு அதிகமா இருக்குன்னு, தயாராகிக்கோங்க. தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் விட்டு விட்டு பரவலாக கனமழையினுடைய தீவிரமும் கண்டிப்பாக அதிகரிக்கும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.